வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மீன் வேட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். கோபிநாத் மீன் வேட்டை தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். பார்ப்போம் வாங்க நண்பர்களே. இன்றைக்கி மீன் வேட்டைக்கு வந்து ரொம்ப நேரமாச்சு, ஆனால் ஒரு மீனும் கிடைக்கல. ஆனால் நண்பர்களே, இந்த ஆற்றுல ஏரியில் வந்து மீன் பெருசு பெருசாக கிடக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இன்றைக்கி தான் வந்திருக்கோம் நண்பர்களே. மீன் கிடைக்குது நண்பர்களே. என்னடா கடிச்சி சும்மா நழுக்குது.
பார்த்தா இது கண்டுபிடிக்கல.
இல்லை கடிக்கும் கடிக்கும். தம்பி கோபிநாத் வந்து க்ளோஸ் அப்பில் வந்து மீன் வேட்டையில் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கார். மீனை பிடிக்காம வீட்டுக்கு போக மாட்டேங்கிறாரு. ஒழுங்கா போடுறா. எத்தி கொஞ்சம் மேலே ஏற்று. கீழே இருக்குது, கீழே இருக்குது. ஆ அப்படி போடு, போடு போய் போடு. நீ சொல்கிற நல்லா நல்லா உள்ள நடுவில் தள்ளி போடு. ஆ அப்படி போடு. போடு சொல்கிறேன். நண்பர்களே, இந்த பக்கம் போயிட்டு தூண்டி போட்டு பார்க்க போகிறோம். இந்த பக்கம் மீன் எதுவும் கடிக்கலை. கோபிநாத் கன்ஃபார்மாக மீன் பிடிச்சிருவோம் நண்பர்களே. நண்பர்களே, வேறு மீனை பிடிக்கணும்னா இது கொடியை இழுத்து வச்சுட்டு உட்காந்துருக்காரு.
இதான் மீன்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மீன் வேட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆற்றுல மீன் பிடிக்கலாம்னு வந்திருக்கோம். கோபிநாத் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து தூண்டி கம்பி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. கோபிநாத் வந்து மீன் வேட்டையில் தீவிரமாக இறங்கியிருக்காரு. பாருங்கள், இப்போ தூண்டி போட்டிருக்காரு, பார்ப்போம். நண்பர்களே, இப்போ தான் மீன் கடிக்குது, நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நண்பர்களே, மீன் கடிக்குது தான் நண்பர்களே. ஆனால் சின்ன மீன் கடிக்கிறனால தூண்டியில் மாட்ட மாட்டேங்குது நண்பர்களே. நண்பர்களே, மீனை பிடிக்கிறதுக்கு உள்ளே இறங்கிட்டாரு, விழுந்துட்டாரு, உள்ளே உள்ளே இறங்கிட்டாரு. மீன் நல்லா பெரிய மீன் தான் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தூண்டியை கழட்டி விட்டு போயிட்டு நண்பர்களே.
என்ன அடிச்சு கிளப்பிட்டு நண்பர்களே.
தம்பி உள்ளே விழுந்துட்டாரு நண்பர்களே. தம்பி அந்த பக்கம் தூண்டி போட்டுருக்காரு. நம்ம உள்ளே இறங்கிட்டோம். மீன் இருக்கா என்னென்னு பார்க்குறதுக்காண்டி. பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணி நிறையா போகுது நண்பர்களே. நண்பர்களே, தூண்டிய மீனை அறுத்து விட்டு போயிட்டு அதனால வந்து தம்பி திரும்பி கட்டிக்கிட்டு இருக்காரு. நல்லா ரொம்ப ஆர்வத்தோடு தான் கட்டிக்கிட்டு இருக்காரு. நண்பர்களே, நம்ம சேனலை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே.
சரியா?
வாடா கோபி.